Let's get started. இன்றைக்கி வந்து மரபு சொற்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு பறவை விலங்கு இனங்களின் ஒலி மரபு பார்க்க போகிறோம். ஆந்தை வந்து என்ன செய்யும்? அலறும். காக்கை கரையும். கிளி வந்து கொஞ்சம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பேசும்னு சொல்லுவாங்க. குயில் வந்து கூவும். கோழி வந்து என்ன செய்யும்னா கொக்கரிக்கும். மயில் வந்து அகவும். கூகை வந்து குளறும். சிங்கம் வந்து முழங்கும்னு சொல்லுவாங்க, கர்ஜிக்கும்னு சொல்லுவாங்க. கரடி வந்து கத்தும். நரி வந்து ஊளையிடும். புலி வந்து உருமும். யானை வந்து பிளிரும். ஆடு வந்து கத்தும். எருது எக்காளமிடும். குரங்கு வந்து அலப்பும். பூனை வந்து சீறும். பசு வந்து கதறும். புறா வந்து குணுகும். வண்டு வந்து முரளும். வானம் பாடி பாடும். வாத்து கத்தும். கழுதையும் கத்தும். குதிரை வந்து கனைக்கும். குருவி வந்து கீச்சிடும். அணிலும் கீச்சிடும். பாம்பு வந்து சீறும். பல்லி வந்து சொல்லும். நாய் குரைக்கும். பன்றி வந்து உருமும். எலி கீச்சிடும். தவளை கத்தும். கோட்டான் குளறும். இதில் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது என்னென்னா, கூகை குளறும், அப்புறம் வந்து ஆந்தை அலறும் கூட தெரியும் நம்ம எல்லாத்துக்கும். கோழி கொக்கரிக்கும் அதுவும் கூட ஓகே. புலி உருமும், யானை பிளிரும், எருது எக்காளமிடும், குரங்கு அலப்பும், அப்புறம் புறா குணுகும், வண்டு முரளும், கோட்டான் குளறும். இந்த மாதிரி உள்ளதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு வாட்டி வாசித்து பார்த்தாலே படிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து விலங்குகளின் இளமை பெயர்கள் பற்றி பார்க்க போகிறோம். அணிற் பிள்ளைன்னு சொல்லுவோம். இது வந்து ஈஸி தான். இதில் வந்து புலிக்கும் சிங்கத்துக்கும் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், மீதியெல்லாம் தெரிஞ்சது தான். அணிற்பிள்ளை, கீரி பிள்ளை, சிங்கக்குரலை, புலிப்பரல், யானை கன்று, மான் கன்று, எருமை கன்று, குதிரை குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி, கழுதை குட்டி, பன்றிக்குட்டி, எலிக்குட்டி, கரடிக்குட்டி, எல்லாமே குட்டி கன்று அந்த மாதிரி தான் வருது, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு விலங்குகளின் வாழிடங்கள். ஆடு இருக்கிறத ஆட்டுப்பட்டின்னு சொல்லுவோம். குதிரை இருக்கிறத குதிரை கொட்டில்னு சொல்லுவோம். கோழி இருக்கிறது கோழி பண்ணை. மாடு இருக்கிறது மாட்டு தொழுவம். யானை இருக்கிறது யானை கூட்டம். வாத்து இருக்கிறது வாத்து பண்ணை. குருவியோடது குருவிக்கூடு. சிலந்தியோடது சிலந்தி வலை. எலியோடதும் எலி வலை. கரையான் வந்து புற்று, கரையான் புற்று. மாட்டு தொழுவம், நண்டு வலை, இவ்வளோ சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு தாவர உறுப்பு பெயர்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஈச்ச ஓலை.
ஈச்ச ஓலை, சோளத்துக்கு வந்து சோளத்தட்டை, தாழைனா தாழை மடல், முருங்கைக்கு வந்து முருங்கைக்கீரை, மூங்கில் வந்து மூங்கில் இலை, தென்னை இதோட தென்னை ஓலை, கமுகங்கூந்தல், கமுகம்னா பாக்குன்னு நினைக்கிறேன், ஆவாரங்கிறத ஆவாரங்குலை, பனை ஓலை, பலா இலை, வாழை இலை. நெக்ஸ்ட்டு கம்பந்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, நெற்றால்னா நெல்லை வந்து நெல்லோடது தாள்னு சொல்லுவோம், அதனால் நெற்றால். வெங்காயத்துக்கும் அதே மாதிரி வெங்காயத்தாள். நெக்ஸ்ட்டு காய்களின் இல்லநிலை. அவரையோட குட்டி இதை வந்து பிஞ்சுன்னு சொல்லுவோம், அவரை பிஞ்சு. தென்னை அந்த குறும்பில் வந்து தென்னங்குரும்பைன்னு சொல்லுவோம். மாவோடது மாவடு, முருங்கையோடது முருங்கை பிஞ்சு, வாழையோடது கச்சல், வாழை கச்சல், வெள்ளரியோடது வெள்ளரி பிஞ்சுன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம். ஆலமரம் இருக்கிறது வந்து ஆலங்காடு, வேல் இது இருக்கிறது வேலங்காடு, பனம் இருக்கிறது பனந்தோப்பு, சவுக்கு மரம் இருக்கிறது சவுக்கு தோப்பு, பலா இருக்கிறது பலாத்தோப்பு, தென்னை இருக்கிறது தென்னந்தோப்பு, மா இருக்கிறது மாந்தோப்பு, சோளம் இருக்கிறது சோளங்கொல்லை, கம்புக்கும் அதே மாதிரி கம்பங்கொல்லை, பூ இருக்கிறது பூந்தோட்டம், தேயிலை இருக்கிறதும் தேயிலை தோட்டம், வாழைக்கும் வாழை தோட்டம். முக்கால்வாசி உங்களுக்கு ஒரு வாட்டி வாசித்தாலே எல்லாமே இதாயிரும். கொஞ்சம் நம்மளுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து ஒரே மாதிரி கொடுக்கும்போது குழம்பும், அதனால் 1க்கு 2 வாட்டி பார்த்துக்கோங்க. இப்போவும் எக்ஸாம் போகிறதுக்கு முந்தின நாளும் ஒருக்கா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பொருள்களின் தொகுப்பு. ஆடு இருக்குது ஆட்டு மந்தை, திராட்சையோட இது வந்து திராட்சை குலை, மாடு இருக்கிறது மாட்டு மந்தை, கல் குவிச்சு வச்சுருக்கிறது கற்குவியல்னு சொல்லுவோம், யானை இருக்கிறது யானை கூட்டம்னு சொல்லுவோம், சாவி நிறையா இருக்குன்னா சாவி கொத்துன்னு சொல்லுவோம், பசு நிறையா இருக்குன்னா பசு நிறைன்னு சொல்லுவோம், ஆ நிறைன்னு சொல்லுவோம், வைக்கோல் நிறையா இருக்குது வைக்கோற் போர்னு சொல்லுவோம், எறும்பு கூட்டமாக இருக்கிறது எறும்பு சாரைன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பொருட்களுக்கேற்ற வினை மரபு. அதாவது சோறு உண்ணு, சோறு தின்னுன்னு சொல்ல மாட்டோம், சோறு உண்ணு தான் சொல்லுவோம். பழமை வந்து தின்னுன்னு சொல்லுவோம். கோலமை போடுன்னு சொல்ல மாட்டோம், கோலம் இடு. தீ வந்து போடுறது வந்து தீ மூட்டுன்னு சொல்லுவாங்க. நீரை வந்து நீர் குடின்னு சொல்லுவாங்க. மரத்தை வந்து வெட்டுறது மரம் வெட்டு தான். படம் வரைகிறது படம் வரை. பால் வந்து குடின்னு சொல்ல மாட்டோம், பால் பருகுன்னு சொல்லுவாங்க. கவிதை இயற்று, கவிதையை இது பண்ணுறதுக்கு கவிதை இயற்றுன்னு சொல்லுவாங்க. தயிரை வந்து கடைன்னு தான் சொல்லுவாங்க. மாத்திரையை வந்து மாத்திரையை விழுங்குன்னு தான் சொல்லுவாங்க.
பழமை பறிக்கிறது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பழம் கொய். அந்த பூ பறிக்கிறது மாதிரி பூ கொய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பழம் கொய். விளக்கை வந்து ஏற்றுன்னு சொல்லுவாங்க, விளக்கை ஏற்று. கூரை வந்து வெய்யின்னு சொல்லுவாங்க, கூரை பின்னுறத கூரை வெய்யின்னு சொல்லுவாங்க. அம்பு வந்து விடுன்னு சொல்கிறத அம்பு ஏயின்னு சொல்லுவாங்க. ஆடை வந்து நெய்யின்னு சொல்லுவாங்க. உமி கருக்குன்னு சொல்லுவாங்க, உமியை இது பண்ணுறது. மாலை வந்து சூடு, அதாவது மாலை ஒருத்தவங்களுக்கு அணியிறத மாலை சூடுன்னு சொல்லுவாங்க. ஓவியம் வந்து வரைகிறத ஓவியம் புனைன்னு சொல்லுவாங்க. படமை வரைன்னு சொல்லுவாங்க, ஓவியமாக புனைன்னு சொல்லுவாங்க. கூடை பின்னுறது வந்து கூடை முடைன்னு சொல்லுவாங்க. சுவரை வந்து கட்டுறது சுவர் எழுப்பு. செய்யுள் இயற்று, கவிதை இயற்று. பூப்பறின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பூக்கொய்ன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு திலகம், அதாவது நெத்தியில் இது பண்ணுறது அந்த திலகம் வந்து இடுன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொன்று வந்து பானையை வந்து செய்கிறதும் பானை வனைன்னு சொல்லுவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் மரபு சொற்கள் உள்ளது. இதில் வந்து கண்டிப்பாக 2-3 கொஸ்டின்ஸ் வரலாம், நல்லா படிங்க. Thank you.